பாருங்க, வடையெல்லாம் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துடலாம்.
லட்சுமி அம்மா குடும்பம் சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அவங்க குடும்பம் நல்லா வாழணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ஒரு 60-70 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், கேசரி, வடை, தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த சாமலாம்மா. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. சாமலாம்மா ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்பவர்கள் மற்றும் அன்னதானம் கொடுப்பவர்கள் மகள் லட்சுமி, பேரன் பிரஜ்வல், பேத்தி அபூர்வா. இவங்கெல்லாம் சேர்ந்துதான் சாமலாம்மா ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு வேண்டிக்கிறாங்க மற்றும் அன்னதானம் கொடுக்குறாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே சாமலாம்மா ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
சாமலாம்மா ஆத்மா சாந்தி அடையணும். மற்ற இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற லட்சுமி அக்கா குடும்பத்துக்கு கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சாமளம்மா ஆத்மா சாந்தி அடையணும். இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற லட்சுமி தங்கச்சி குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
வாங்க, இப்போ சூடாக சாம்பார் சாதம் செஞ்சு கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம். வாங்க,
வாங்க, இப்ப ரெடி பண்ணிடலாம்.
சாம்பார் சாதத்துக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
சாம்பார் சாதத்துக்கும் உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
சாம்பார் சாதம் ரெடி பண்ணுறதுக்கு தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. அரிசி சேர்த்துக்கலாம். மெதுவாக மெதுவாக கொட்டணும்பா, மேலே போய்க்கும். அரிசி கூடவே பருப்பையும் சேர்த்துக்கலாம். பருப்பு கூடவே உப்பு மஞ்சத்தூள் ரெண்டையும் போட்டு வேக வச்சுக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுடலாம். காயெல்லாம் கொஞ்சம் வேகமாக விட்டுங்க. வெயில் கடுமையாக ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் விறுவிறுப்பாக வேலையை பாருங்க. வெயிலுக்கு ஒன்றும் பண்ண முடியல, கொஞ்சம் வேகமாக பாருங்க வேலையை. இந்த கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வந்துருக்க மாதிரி தம்பி எல்லாம் குடிச்சிட்டு மழை வேலையை பாருங்க. சர்பத்தை போட்டு எடுத்து வந்திருக்கான்.
தக்காளி பாருங்க போதுமான. அரிசி பருப்பு கூடயே தக்காளி சேர்த்துக்கலாம் சாம்பார் சாதத்துக்கு.
தக்காளி எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு பருப்பு தக்காளி எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இது கூட வந்து சின்ன வெங்காயம், பூண்டு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
சாம்பார் சாதத்துக்கு அரிசி, பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம். காயெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு காய், அரிசி, பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. அது கூட எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள், மிளகாத்தூள், வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்க போய் சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்தாச்சு, நல்லா சாதத்தோடு கலந்து விட்டுக்கலாம்.
வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. வடை மாவு பெனஞ்சிக்கிட்டு காமிக்கிறோம்.
கேசரிக்கு வந்து நெய் நல்லா சூடாயிருச்சு. நெய்யிலே ரவா வதக்கி எடுத்துக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு கடைசா புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
பாருங்க, வடையெல்லாம் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துடலாம். வடையெல்லாம் இப்படி குண்டு குண்டாக இருக்குங்க பாருங்க.
கேசரிக்கு வந்து நல்லா தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நெய்யில் வறுத்து வச்ச ரவா சேர்த்துக்கலாம். கேசரி ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்கு. அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம். ஜீனி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுறலாம்.
வடையெல்லாம் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு.
சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம். இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
உருளைக்கிழங்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
உருளைக்கிழங்கு வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கறி மசாலா, வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம். சாம்பார் சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாகிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி சாம்பார் சாதத்தை கூட சேர்த்துக்கலாம். தாளிப்பை சாம்பார் சாதத்தை கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மசாலா கூட வந்து பெருங்காயத்தூள்லாம் சேர்த்துட்டோம். அதில் இப்போ தான் நல்லா கலந்து எல்லாம் நல்லா வாசமாக இருக்குங்க. சுவையான சூப்பரான சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது.
சாம்பார் சாதத்து கூட போட்டு சாப்பிட காரஞ்சாரமான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடியாக இருக்குது.
மங்களகரமான கேசரி ரெடியாக இருக்கு.
குண்டு குண்டு மெதுவடை ரெடியாக இருக்கு.
அது கூட பாக்கு தட்டு, கேசரி பிளேட்டு, தண்ணி பாட்டில் எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். எல்லாம் கார்ல ஏத்தியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். நீங்க சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த சாமலாமா. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு நினைவு நாள். அவங்க குடும்பம் தான் இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி இப்போ எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
ஆத்மா சாந்தி அடையணும்.
சாமளம் ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த லட்சுமி குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாமளம்மா ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த லட்சுமி குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த லட்சுமி குடும்பம் நல்லா இருக்கும். சாப்பாடு கொடுத்த லட்சுமி அம்மா குடும்பம் அமோகமாக இருக்கணும்.
சாமளம்மா ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த லட்சுமி குடும்பம் நல்லா இருக்கணும்.
யார் பார்த்தீங்களா? ஆட்டமெல்லாம் பார்த்தீங்களா? யார் பார்க்கலையா?
லட்சுமி அம்மா குடும்பம் சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அவங்க குடும்பம் நல்லா வாழணும். பிள்ளை குட்டி பேரம்பேத்தி எல்லாரும் நல்லா இருக்கணும்.
லட்சுமி அம்மா குடும்பம் நல்லா, பேர பிள்ளை எல்லாரும் நல்லா செழிப்பமாக இருக்கணும். சாப்பாடு கொடுத்த அம்மா.
வா தம்பி, வா தம்பி.
நான் சூடு எப்படின்னா இருக்கு?
சூடு ஒன்றும் போட முடியல தம்பி.
ஆவி பறக்குதா?
பறக்க பறக்க போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சாப்பாடு கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த அம்மா நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த லட்சுமி அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாமி சாமி.
அம்மா குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
வாங்கிட்டியா? எங்க அக்கா அவங்க 80 பேருக்கு வந்து பாக்கெட்ல சாப்பாடு கொடுத்துட்டோம். மீதம் உள்ள சாப்பாட்டை வந்து அவங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
பிடிச்சிக்காதாங்க நான் போட்டு விடுறேன்.
ஆவி பறக்குதா?
ஆவி பறக்குதுங்க, பிடிக்கவே முடியலங்க.
தம்பி எப்படி இருக்கு? அவங்க பாத்திரத்தை அவங்களே பிடிக்க சொல்லிட்டு என்னால சூடு தாங்க முடியல.
சூடா இருக்கு.
மேல வச்சு அப்படியே பிடிச்சிக்கோங்க.
நன்றி.
கேசரி வாங்கிங்க. அந்த அம்மாவோட வாங்கி கொடுத்தாங்க. தரேன் தரேன், சாப்பாடு தரேன். போதும், பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துடணும். பசங்களுக்கு இது உள்ள சாப்பாடு கொடுத்து விட்டுடலாம். கொண்டாங்க. இந்தாங்க. இன்னைக்கு சிறப்பா ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த ஷாமளம்மாவோட நினைவு நாளுக்காக அவங்க மகள் லட்சுமி அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 70-80 பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. லட்சுமி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீர ஆயில கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரி செய்யுங்க.